ஆ ஆ Endha Neramum Nin Maiyyal ஏறுதடி, Endha Neramum Nin Maiyyal ஏறுதடி, குறவள்ளி சிறுகள்ளி. Endha Neramum Nin Maiyyal ஏறுதடி, குறவள்ளி சிறுகள்ளி. Endha Neramum நில் மையல் ஏறுதடி, குறவள்ளி சிறுகள்ளி. Endha Neramum Nin Maiyyal ஏறுதடி, குறவள்ளி சிறுகள்ளி. Endha Neramum நில் மையல் ஏறுதடி, குறவள்ளி சிறுகள்ளி. இந்த நேரத்திலே மலைவாரத்திலே, இந்த நேரத்திலே மலைவாரத்திலே, நதியோரத்திலே உனை கூடி, நதியோரத்திலே உனை கூடி, நின்றன் வீரத்தமிழ் சொல்லின் சாரத்திலே மனம் மிக்க மகிழ்ச்சி கொண்டாடி, நின்றன் வீரத்தமிழ் சொல்லின் சாரத்திலே மனம் மிக்க மகிழ்ச்சி கொண்டாடி, குழல் பாரத்திலே இதழ் ஈரத்திலே, குழல் பாரத்திலே இதழ் ஈரத்திலே, முலையோரத்திலே அன்பு சூடி, குழல் பாரத்திலே இதழ் ஈரத்திலே, முலையோரத்திலே அன்பு சூடி, நெஞ்சமாரத் தழுவி அமர நிலை பெற்றதன் பயனை இன்று காண்பேன். நெஞ்சமாரத் தழுவி அமர நிலை பெற்றதன் பயனை இன்று காண்பேன். எந்த நேரமும் நின்மையல் ஏறுதடி, குறவள்ளி சிறுகள்ளி. எந்த நேரமும் நின்மையல் ஏறுதடி, குறவள்ளி சிறுகள்ளி.